அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? பசும் தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு தாய் தகப்பனுக்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாய் தகப்பன் அன்பு கிடைக்காதம்மா. ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும்பாடு அறிவேன் அப்பா அம்மா. ஈரேழு ஜன்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கிங்கு நான் பட்ட கடன் தீருமா? உன்னாலே பிறந்தேனே. பொருளோடு புகழ் வேண்டும் அபிராமி சிவகாமி கருமாரி மகமாய் திருக்கோயில் தெய்வங்கள் நீதான் அம்மா அப்பா. அன்னைக்கு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அன்றாட அபிஷேக அலங்காரம் புரிகின்ற சிறு தோண்டன் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வாலிப தம்பி நீ தான் ஐயா. பொருளோடு புகழ் வேண்டும் மகன் அல்ல அம்மா அப்பாவே, உன் அருள் வேண்டும் எனக்கென்றும் அது போதுமே. அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நான் உந்தன் மகனாக மகளாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே, அதை நீயே தருவாயே. அம்மா அப்பா என்று அழைக்காத உயிரில்லையே, அம்மா அப்பாவை வணங்காத. நம்மளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அம்மா அப்பா என்னது? அப்போ நல்லா பாருங்க, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் இன்னைக்கு ஈஸ்டர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த தினம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தாரே, அவர் தான் உயிர் தெழுந்துட்டாரு. அப்புறம் வருஷா வருஷம் கிடந்துக்கிட்டு புனித வெள்ளியோட ஐயா சிலுவையில் அடிச்சு விட்டாங்கன்னு அழுறது. நாங்கள் திருநெல்வேலியில இருக்கும்போது எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா துக்கமணி அடிப்பாங்க தெரியுமா? இந்த கிராமங்கள்ல இருந்தவங்களுக்குலாம் தெரியும், பிறந்து வளர்ந்தவங்களுக்கு. யாராவது இறந்து போயிட்டாங்க ஊருக்குள்ளன்னா துக்கமணி அடிப்பாங்க. ஒரு மணி, அதை கோயிலில் பெல் இருக்கும் இல்லையா, டைங் அப்படின்னு அடிச்சுட்டு ஒரு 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 5 செகண்ட் 10 செகண்ட் விட்டு டைங்குன்னு அடிப்பாங்க. அப்போ ஊருக்குள்ளே யாரோ இறந்து போயிட்டாங்கப்பா. கண்டினியூவாக அடித்தா ஊருக்குள்ளே ஏதோ தீ பிடிச்சிடுச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு சர்ச்சில் வந்து எல்லாரும் கூடுங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த துக்கமணி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறந்து போயிட்டாங்கன்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா துக்கமணி அடிப்பாங்க. எங்கள் பாட்டியை மாதிரி ஆட்கள்லாம் உட்காந்து ஓ இயேசு கிறிஸ்துவே அப்படின்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உயிர் தெழுந்துட்டாரு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களோட என்னுடைய ஜீவனோட என்ன பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, வாழ்ந்துக்கிட்டு இருக்காப்புல. அப்புறம் அவருக்கு என்ன வந்து அவர் இறந்து போயிட்டாரு, அப்புறம் உயிர் தெழுந்துட்டாரு. யூத ராஜசிங்கம் உயிர் தெழுந்தாரே, என்னது யூத மரித்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை, மரிப்பதில்லை, இனி மரிப்பதில்லை. எத்தனை வருஷம் அது மரிப்பதில்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்றோம்? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களோட என்னோடையும் ஜீவனோட என்ன பண்றாப்புல, பைபிள்ன்ற வேத வசனம். அந்த வசனத்தின் மூலமா ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை யோவான் 1 யோவான் எடுத்து படிங்க. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பைபிள் வசனம் மூலமா உங்களோடைய என்னோடையும் தினம் தினம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பைபிளில் வந்து பார்த்தீங்கன்னா யோவான் 20ஆம் அதிகாரம், ஆமாம் யோவான் 20ஆம் அதிகாரம் தான் நினைக்கிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சு விடுங்க, உங்கள் பாஸ்டர்கிட்ட கேளுங்க, எடுத்து படிங்க. என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்தில் ஏற்றி, அப்புறம் அதுக்கப்புறமா ஒருத்தர் போய் பிலாத்துக்கிட்ட போய் அனுமதி சீட்டு வாங்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இறக்கி அடக்கம் பண்ணுறாங்க. அந்த அடக்கம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, மூன்றாம் நாள் போய் அதிகாலையில் அந்த ஊர் முறைப்படி பிரேதத்துக்கு வந்து தைலம் தேய்க்கணும். அந்த தைலத்துக்காக என்ன பண்ணுறாங்க, அதான் நம்ம பாஷையில் சொல்லணும்னா காரியம் இல்லை, அதான் நம்ம எப்படி இந்த தாத்தா நல்லா சுருட்டு அடிப்பாருயா. எங்கள் ஊரில் வந்து ஒரு தாத்தாவுக்கு வருஷ வருஷம் என்ன பண்ணுவாங்கன்னா சுருட்டு கட்டாக கொண்டு போய் வைப்பாங்க, குவார்டர் பாட்டில் வைப்பாங்க. அந்த மாதிரி அன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஊர் முறைப்படி தைலம் செண்டு, வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா சென்ட் அடிக்கிறதுக்காக யார் போகிறா, யோவான் 20ஆம் அதிகாரம் எடுத்து படிங்க. மகதேனாள் மரியாள், இன்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட தாயாகிய மரியாள், இன்னும் மொத்தம் 3 மரியாள்கள் பெண்கள் என்ன பண்றாங்க, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்கறதுக்கு கல்ற தோட்டத்துக்கு போறாங்க. அங்க கல் வந்து புரண்டு கிடக்கு, யாரோ பாடியை தூக்கிட்டு போயிட்டாங்கயா, ஹைஜாக் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு பெண்கள்லாம் பதறி போய் என்ன பண்றாங்க, பேதுருக்கிட்ட போய் சொல்றாங்க. பேதுரு வர்றதுக்கு முன்னாடி, பேதுரு அவர் கொஞ்சம் வயசானவர், பொறுமையாக வர்றதுக்கு முன்னாடி ஒரு 3-4 சீடர்கள் ஓடி வந்து அவங்களுக்கு உள்ளே போகிறதுக்கு பயம். அப்புறம் பேதுரு போய் பார்த்துட்டு ஐயோ என்னடா பணத்தை காணோம் அப்படின்ட்டு அவர் அலறி அடிச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டாரு, ஓடிட்டாரு. அந்த இடத்துல திரும்ப பைபிளில் வந்து மகதலேனாள் மரியாளும் 3 மரியாள்களும், அப்போ அந்த 3 பேர்ல யாரு? அப்போ நீங்க நல்லா பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறையிறதுக்கு முன்னாடி, சிலுவையில் அறைஞ்ச பிறகு கூட இருந்த 12 சீடர்கள்ல பாதி பேர் ஓடிவிட்டான். யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏழை பேதுரு உன் மேலதான் என்ன பண்ணுவேன், கேபாவாகிய உன் மேலதான் பாறை, உன் மேலதான் என் திருச்சபையை கட்டுவேன் அப்படின்னு சொன்ன பேதுரு முதலாவதால என்ன பண்ணிட்டான், 3 தடவை கோழி கொக்கரக்கோன்னு கூவுறதுக்கு முன்னாடி என் மாமியார் சத்தியமா இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரியாம மறுதளிச்சுட்டு ஓடிவிட்டான். இதே மாதிரி அப்போ நீங்க அந்த இடத்துல பாருங்க, நம்ம புனித வெள்ளி கொண்டாடுறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 7 வார்த்தை, அந்த 7 வார்த்தையில மூன்றாம் வார்த்தை, முதல் வார்த்தை மன்னிப்பு, பிதாவே இவர்கள் செய்வது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள். ரெண்டாவது வார்த்தை தாகமாக இருக்கிறேன். மூணாவது வார்த்தை தான், மூணாவது வார்த்தை தன்னோட தாயை பார்த்து பக்கத்தில் இருக்கிறவன் தான் என்னோட சிநேகிதன் தான் உன்னோட பையன் மாதிரி நினச்சிக்கோ. தன்னோட சிநேகிதனை பார்த்து என் அம்மாவை என்ன பண்ணு, மரியாதை பார்த்துக்கோ. மூணாவது வார்த்தையா ரெண்டாவது வார்த்தையா, சரி ஏதோ இருந்துட்டு போட்டோம். ஆக மொத்தத்தில் நீங்கள் நல்லா பாருங்க, இந்த விஷயத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறையும் பொழுதும் அங்கே நின்னது யாருன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட அம்மா, அப்பாவும் இருந்திருப்பார். பைபிளில் எழுதப்படலை. யோசேப்புக்கு வந்து பைபிள் எழுதினவங்களுக்கு என்ன பஞ்சாயத்தோ தெரியல, யோசேப்பை விட்டுவிட்டாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்துல இறக்கி அதுக்கப்புறம் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழும் பொழுதும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட அம்மா. பைபிள்ல மகதலேனாள் மரியாள் செல்வ சீமாட்டி, பணக்கார பொண்ணு, பிசாசு பிடியில இருந்தவளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்றாங்க, விடுதலை கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு 12 சீடர்களோட அந்த பொண்ணும் டிராவல் பண்ணி உடன் ஊழியக்காரியா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வச்சிருந்த அன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ட்ரஸ்ட்டு, NGO, நற்பணி மன்றம் எல்லாமே ஒன்று தான். அதில் கணக்கா பிள்ளையாரு யூதாஸ் காரியோத்து. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வச்சிருந்த ட்ரஸ்ட்டுக்கு அதிகமாக காணிக்க கொடுத்தவ, ஃபண்ட்ஸு கொடுத்தவ மகதலேனாள் மரியாள். அந்த ஊர் வந்து மகதேனாள் இல்லையா, மரியாள். அப்போ நீங்க நல்லா பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட அம்மா பிறக்கும் பொழுது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுது கர்ப்பவதியாகி சத்திரத்துல இடம் இல்லாம, அங்க தங்குறதுக்கு இடம் இல்லாம ஏரோது ராஜா போட்டு தள்ளி விடுவான். நம்ம புள்ளைய, வயிற்றுல இருக்கிற புள்ளைய, எல்லா சின்ன புள்ளையும் ஆம்பளை புள்ளையும் என்ன பண்ணுங்க, கொன்னு விடுங்க. இந்த மாதிரியெல்லாம் சொல்லும் பொழுது தன் மகனை காப்பாத்துறதுக்காக அப்பத்திலிருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட அம்மாவாகிய மரியாளும் யோசேப்பும் ஒரு உயிர் தன்னோட மகனுக்காக என்ன பண்றாங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் நம்ம பிள்ளைக்காக, நம்ம பொண்ணுக்காக, நம்ம பெத்த, நம்ம வயசுல 10 மாசம் பிறந்த பிள்ளைக்காக ஒரு தாய், அதுக்கு காரணமா இருந்த ஒரு தகப்பன் எந்த அளவுக்கு பிரயாசப்படுவாங்களோ அதே இதுவை தாயாகிய மரியாள் என்ன பண்ணியிருக்காங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பு முதல் இறப்பு வரை சிலுவை மரத்துல இருந்து இறக்குறதுல இருந்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுற வரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அம்மாவும் அப்பாவும் என்ன பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த மகதலேனாள் மரியாள்னு சொல்றது வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அம்மா தான் ஃபோர்ஸ் பண்ணி என்ன பண்ணியிருப்பாங்க, ஏன் புள்ளா வா, என் பயலை என்ன பண்ணிட்டாங்க, அடக்கம் பண்ண இடத்துக்கு வா போவோம். ஒருவேளை அந்த இடத்துல மரியாள் சொல்லியிருக்கலாம், அவர் தான் மூணாம் நாள் உயிர் தெழுவேன்னு சொன்னார்ல, சீடர்களாகி எங்ககிட்டலாம் சொன்னார்ல, அவரை போய் இறந்த ஒரு இடத்துல போய் தேட சொல்றியம்மா, கூட இருந்தவங்கெல்லாம் சொல்லியிருக்கலாம். ஆனா ஒரு பெத்த தாய் அந்த பரிதவிப்பு, அந்த பாசம். மரியாமா, நான் என்ன நினைக்கிறேன்னா, பைபிள்ன்றது உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு மனுஷன் எழுதுனது. ஏன் மரியாமாவுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் அவ்வளோவா கொடுக்கல அதுக்கப்புறமா உள்ள நாட்கள்லாம்? இது ஆர்சிக்கு அகென்ஸ்டான, எப்படி சொல்றது, ஆர்சிக்காரங்க, அதாவது நம்ம என்ன சொல்லுவாங்க, என்னமோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, தெரிஞ்சவங்க கமாண்டு போடுங்க. இதுல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தான் மேன்மைப்படுத்தி இருக்கும் பைபிள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு வந்த 12 சீடர்கள், அதுக்கப்புறமா வந்த அப்போஸ்தலர்கள், அதுல ஒருத்தன் நாண்டுகிட்டு செத்து போயிட்டான், மீதி 11 அப்போஸ்தலர்களை பேஸ் பண்ணி தான் பைபிள். ஆனா மரியாமாவை என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல விட்டுட்டாங்க. ஆனா மரியாமாவோட பங்கு, அதனாலதான் இது இந்த உண்மை நல்லா ஒரு தாய் பாசத்தை பத்தி தெரிஞ்சதுனாலதான் இன்னைக்கு ஆர்சியில என்ன பண்றாங்கன்னா, மரியாமா மூலமா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட வேண்டுறது அது வந்து அது ஓகே, நான் அந்த சப்ஜெக்டுக்குள்ள போல, சிலை வழிபாடு அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு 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 தாயோட பாசத்தை தெரிஞ்சதுனால தான் மரியாமாவை, சரி வேண்டாம் மரியாமா, அப்புறம் மரியாமா தெய்வம், நம்மளுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். ஓகேங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு தாய் பாசத்துக்கு மிஞ்சினது இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. அம்மா அப்பாவுக்கு மிஞ்சினவங்க இந்த உலகத்துல யாரும் கிடையாது.